அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் அன்பு வடிவான தலைவா, எங்கள் காமராஜ் என்ற தலைவா. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்று ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்று ஆசியாவின் திருவிளக்கே. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை. ஆதரவு நிழல் தரவே ஆலமரம் போன்றவரே. எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உமக்கிணையோ, எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உமக்கிணையோ. ஏழைக்கென பிறந்தவரே எங்கள் குலநாயகரே, ஏழைக்கென பிறந்தவரே எங்கள் குலநாயகரே. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாரே உயர்ந்தவரே. பிள்ளைகள் காலத்திலே வேலிக்கம்பி சிறைதனிலே, பிள்ளைகள் காலத்திலே வேலிக்கம்பி சிறைதனிலே, நிகழ்ந்த கனவு எல்லாம் நினைவாக முடிந்ததையா. விருதுநகர் ஊர்தனிலே விளைகின்ற பருவத்திலே, விருதுநகர் ஊர்தனிலே விளைகின்ற பருவத்திலே, கொடியேற்றி நடந்த கதை குவலயத்தில் மணக்குதையா, கொடியேற்றி நடந்த கதை குவலயத்தில் மணக்குதையா. நீரின்றி நாடும் இல்லை நினக்கின்றி எதுவும் இல்லை, ஏழைக்கென பிறந்தவரே உத்தமரே காமராஜா. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாரே உயர்ந்தவரே.
மக்கள் சுகம் வேண்டியல்லோ மனமுடிக்க மறந்தவரே, மக்கள் சுகம் வேண்டியல்லோ மனமுடிக்க மறந்தவரே, காந்திஜியும் நேருஜியும் காட்டும் வழி நிற்பவரே. உன்புகளை பாட்டாலே உரைத்திட ஒரு புலவர் இல்லை, உன்புகளை பாட்டாலே உரைத்திட ஒரு புலவர் இல்லை. எழுத்தாலே வடித்தெடுக்க ஏடுகளும் போதவில்லை, எழுத்தாலே வடித்தெடுக்க ஏடுகளும் போதவில்லை. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. சொத்து சுகம் உனக்கு இல்லை, சொந்த வீடும் உனக்கு இல்லை. சொத்து சுகம் உனக்கு இல்லை, சொந்த வீடும் உனக்கு இல்லை. மக்கள் நெஞ்ச வீடு என்று குடிபுகுந்த என் தலைவா, உன்னை விட்டு உயிர் பிரிந்து போகின்ற வேளையிலே, உன்னை விட்டு உயிர் பிரிந்து போகின்ற வேளையிலே, உலக மக்கள் அழுத கண்ணீர் ஆறாக மாறியதையா, உலக மக்கள் அழுத கண்ணீர் ஆறாக மாறிய.
ஐயா ஹாப்பி பர்த்டே காமராஜர் ஐயா. லட்டு
எட்டாக மாறியதையா. உலகத்திலே அதிசயங்கள் ஏழு என்று அறிந்ததுண்டு, உன் பெயரும் சேர்ந்ததாலே எட்டாக மாறியதையா. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே.
பொற்கால ஆட்சி கொடுத்த காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு நம்ம ஊரில் 50 பனியன்கள் அடித்து புது நிகழ்வு, யாருமே முன்னெடுக்காத நிகழ்வு எடுத்திருக்காங்க. அந்த புது முயற்சிக்கு நம்ம பாராட்டுறதுக்கு தான் அந்த காணொலி. யாரெல்லாம் கேட்டிங்கன்னா நம்ம சிவகுமாரும் மாப்பிள்ளை பச்சைமாரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா 50 எத்தனை லெட்டர்ஸு?
250 லட்டு.
250 லெட்டர் நம்ம ஊர் மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய எத்தனை பேர் முயற்சி?
இது 50 பேர் முயற்சி, 50 பேருமே பங்களிப்பு கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
ஆமாம்,
சரி, காமராஜர் பிறந்த நாளுக்கு உங்களை அடுத்த முன்னெடுப்பு மேலும் மேலும் தொடர்வதற்கு அடுத்த ஆண்டு மேலும் அது அடுத்த
கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்த ஆண்டு இதே மாதிரி அவ்வளோ இருக்கும் அன்னதானம் தர்மம் நாங்கள் ஆமாம்,
அன்னதானம் கொடுக்க போகிறாரு எஸ்எம். அவருடைய முயற்சியை பாராட்டும் விதமாக அவருக்கு ஒரு ஹேண்ட்ஷேக், எல்லாரும் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி, மாப்பிள்ளை
50 பேருமே இதுக்கு பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. 50 பேருக்குமே ரொம்ப நன்றி.
அந்த 50 பேருக்கு நன்றி. 50 பணியன் அடிச்சிருக்காங்க. அடுத்த தடவை நானும் இவங்க கூட பங்கு சேர்ந்துக்கிட்டு என்னுடைய பங்களிப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். எப்போதுமே காமராஜர் வழியில் டாடா
ஆமாம் ஆமாம், சமத்துவ வழி.
சமத்து வழி.